ஒரு நிமிஷம் கேளுங்க. ஒரு நண்பரை பார்க்க போயிருந்தேன். அவருக்கு கடைசி காலம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து நீரிழிவு நோய், சுகர் ரொம்ப ஜாஸ்தியாக, டயபிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தியாகி எல்லா மருந்தும் சாப்பிட்டுமே முகமெல்லாம் வீங்கி பல லட்சங்கள் செலவாகி கடைசி காலம்னு உடனே சரின்னு நான் மருத்துவம் படித்த அந்த இயற்கை மருத்துவம் படித்த நண்பரோட போயிருந்தேன். அப்போ சொன்னார், எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லையா, முயற்சி செஞ்சு பாருங்களேன்னு. மூக்கிரட்டை கீரைன்னு ஒன்று இருக்குங்க. அதை வந்து பழைய சாப்பாடு இருக்குது, பழைய கஞ்சி இருக்கு இல்லையா, அதாவது வடிகட்டினது பழைய சோறுலேருந்து எடுத்த கஞ்சி, இது ரெண்டையும் கலந்து நீங்கள் சாப்பிட்டு தான் பாருங்களேன் இந்த சாறை அப்படின்னு இருக்காரு. ஒரு மூணு நாள் சாப்பிட்ட உடனே அவரே எழுந்து போய் சிறுநீர் கழித்துட்டு வந்தாராம். அஞ்சு நாள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் போய் தோசை சாப்பிட்டு வந்தாராம். அதாவது முட்டி வலிக்கு, இந்த மாதிரியான மஞ்சக்காமாலைக்கு, அதே சுகர் சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை வந்து ரொம்பவுமே உபயோகமா இருக்குங்கிறது நம்ம பழைய முன்னோர்கள் தமிழ் இலக்கியத்துல எழுதியிருக்காங்க. முயற்சி செஞ்சு பாருங்களேன், குணமடைஞ்சா நீங்களும் பலருக்கு சொல்லுங்களேன். இது உபயோகமா இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. யார் சுகர் இருக்கோ தயவு செய்து இதை ட்ரை பண்ணுங்க.